Meenakshi Ammal Dental College and Hospital, Maduravoyal, Chennai. Ranked number two in Tamil Nadu by I I R F.
Narendra Modi சீனாவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்பவரை பார்த்து பயப்பட வேண்டும் என்று ஆ.ராசா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற்ற பின் நீலகிரி மாவட்டத்திற்கு வருகை புரிந்த ஆ.ராசா இன்று குன்னூர் அண்ணா சிலை அருகே அமைக்கப்பட்ட மேடையில் வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி கூறினார். அப்போது ஆ.ராசா பேசுகையில், நரேந்திர மோடி சீனாவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறார்களோ இல்லையோ, ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதனை பார்த்து பயப்பட வேண்டும் என்று பேசினார். பின்னர் தொடர்ந்து பேசுகையில், இந்த ஆட்சி ஐந்து ஆண்டு நடைபெறும் என்று நினைக்க வேண்டாம் என்றும் தெரிவித்தார்.
சமஸ்கிருதத்துக்கு நானூறு கோடி, தமிழுக்கு முந்நூறு முப்பது மூணு கோடின்னு திரு குறைச்சி மதிப்பிட முடியாது. இனிமேல் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், அவர் சீனாவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, அமெரிக்காவை பார்த்து பயப்படுகிறாரோ இல்லையோ, நம்முடைய தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதரையும் அவருக்கு பின்னாலே இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பார்த்துதான் அவருக்கு பயம், அவருக்கு சிம்ம சொப்பனம்.